மழை பெய்துட்டு இருக்க நேரத்தில் இல்லைனா இருமல் சளி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ஒன் பாட் ரசம் ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பொட்டேட்டோ ஃப்ரை இல்லைனா ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 3/4 கப்பு வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். இது கூட 1/4 கப்பு வந்து துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துருங்க. ஒரு 4-5 நேரம் நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் அந்த பருப்பை வந்து ஊற வச்சுருங்க. ஒரு பவுலில் வந்து சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி வந்து எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு போடுறேன். 1 ஸ்பூன் ஜீரகம், 4 வத்தல் போடுறேன். 4 பெரிய சைஸ் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். போட்டுட்டு இதை வந்து நர நரன்னு அரைச்சி எடுக்கணும். நல்லா பட்டு போல் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். இப்போ வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒன் பாட் ரசம் சாதம் வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே 1 ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடணும். உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். செவந்து வந்தோடனே கருவேப்பிலை போடுறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். தக்காளி பழம் வந்து பாதி வதங்கி வந்தோடனே அதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். 1/4 ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வதக்கி விடணும். தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வர்றது வரை வதக்கி விடணும். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்தோடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கதை வந்து அதில் தட்டணும். தட்டிட்டு அதை வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த சாதம் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம ஏற்கனவே கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றணும். புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. புளி தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். புளி தண்ணி வந்து இப்போ கொதி வர ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து 4.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் வந்து நம்மளுக்கு 5 கப் தேவைப்படும். 4.5 கப் தண்ணி ஊற்றிருக்கு. 1/2 கப் வந்து புளி தண்ணி ஊற்றிருக்கு. மொத்தத்தில் 5 டம்ளர் நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறது வர வெயிட் பண்ணணும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்க அரிசியையும் பருப்பையும் இப்போ இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நம்ம வந்து இதுவரை உப்பு சேர்க்கலை, இப்போ தான் உப்பு சேர்க்க போகிறோம்.
உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது கூட ஒரு ஸ்பூன் வெள்ளை பொடி போடுறேன். இந்த வெள்ளை பொடி போடுறதுனால ரசம் சாதம் வந்து டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து வெள்ளை பொடி சேர்க்காண்டானா நீங்கள் வந்து அது போடாண்டாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு குக்கரை வந்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 7 விசில் வச்சு எடுத்துருங்க. நம்மளுக்கு வந்து சாதம் நல்லா குழஞ்சி தான் வரணும். அதனால நல்லா 7 விசில் வச்சு எடுத்துருங்க. சூப்பரான ரசம் சாதம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குக்கர் மூடியை வந்து திறந்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்ருங்க. ரச சாதத்தை வந்து இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஒரு தட்டில் வந்து வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருங்க. நெய் ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவி வந்து நம்ம பரிமாறிடலாம். சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.